நம்ம வந்து இன்றைக்கி வீட்டுக்கிட்ட நல்லா மழை பெய்ய பார்த்துருங்க இன்றைக்கி. அதனால இவ்வளோ நேரம் கோழி திறக்க முடியாமல் இருந்து வேறு வழி இல்லை. இன்றைக்கி மழை விரைச்ச மாதிரி இல்லை. அதனால இன்றைக்கி கோழி திறந்து தான் ஆகணும். ஏன்னா நேற்றுக்கு மழைன்னு சொல்லிட்டு நேரத்துக்கு அடைச்சிச்சு. இன்றைக்கி திறந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு தான் திறக்கும். பாருங்கள், இப்போ எப்படிலாம் வெளியே வரும்னு பாருங்கள். எப்படிலாம் உள்ளுக்கு நனைஞ்சிருக்கா இல்லாட்டி என்ன எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம். போட்டு நல்லா ஜாமாக இருந்து போச்சு மழைன்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. அதில் என்ன காலையில் நல்லா மழை நேற்றுக்கே நைட்டு எல்லாம் விட்டது. அப்படி இன்னைக்கு வெளியே விட்டு பார்ப்போம். நான் இப்படி போனி பார்ப்போம். வேறு மழைன்னு பார்க்காம ஒன்று வெளியே வந்துட்டு எல்லாம் இன்னும் மழை இன்னும் ஒதுங்கி நிற்கி. அதுக்கு பேசாமல் கூட்டுக்குள்ளே இருக்கலாம். ஒன்றும் கூட்டுக்குள்ளே இருக்காது. இதுதான் நம்ம கின்னி கோழி. இதுதான் விலை கொடுக்கணும்னு சொன்னது. இதுவரை இன்னும் விலைக்கு மட்டும் போகலை. அடுத்த வாத்து வரும். வாத்துக்கு மழை தண்ணி பட்ட உடனே அப்படியே ஒரு ஜாலின்னு நினச்சிட்டு அது வெளியே வர்றதுக்கு நிற்கி. அதுக்கு மட்டும் தான் மழை பிடிக்கல போல இருக்குது. வெயிட்டிங்கில் இருக்குது. எதுக்கு நிற்குன்னு தெரியல. ஏன்னா நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த சவுண்டு போட தொடங்கிடுச்சு. உள்ளே ஏதோ ஒரு கின்னி கோழி கிடக்குன்னு நினைக்கிறேன். அது சவுண்டு போட்டுட்டு கிடக்கு. இந்த பக்கத்தில் எப்படி ரெக்கை விரிச்சு நிற்கி நீ ஓடிட்டு என்னை கண்டாலே ஓடிடும். ஏன்னா என்னை கண்டாலே நான் அதை பிடிச்சி ரெக்கை வெட்டிகிட்டு இருப்பேன்னா அதனால நிற்காது. நான் வரும் அடுத்தது இது காணலன்னு சொல்லிட்டு தான் அங்கே தேடிட்டு இருக்குது. நம்ம கொஞ்சம் தள்ளி போனால் தான் அது வெளியே வரும் போல இருக்குது. பக்கத்தில் திருப்பி வாத்து வெளியே வரும். ஆள் என்னை கண்டாலே எல்லாம் ஓடிடும். இந்த பாருங்க, அது கூட உள்ள ரெண்டு கிண்ணி கோழி காணலன்னு சொல்லிட்டு தேடிட்டு வரும். வெளியே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்க. நீங்களே எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த கேப்பில் ஒரு கோழி போயிட்டு. மழைக்கு இன்னும் வாத்துக்கு மழையில் குளிக்க பிடிக்கல போல இருக்குது. நம்ம மட்டும் தான் நனைஞ்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். அதெல்லாம் சும்மா அப்படி அதுக்கு போட்டு தான் நிற்கி. இல்லைன்னா இன்னும் வருங்க. இப்போ தான் மழை தண்ணியில் என்ன பட போ.
மழை தண்ணி இப்போ தான் பார்த்துரு. அடுத்து இன்னும் ஒரு கிண்ணி கோழி மட்டும் வெயிட்டிங்கில் இருக்குது. இனிமேல் அடுத்து வந்து நமக்கு குஞ்சு கோழி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அது வேறு ஒரு பிரச்சனை இருக்குது. சத்தம் போட்டுட்டு கிடக்கு. அதில் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் எப்படியும் மழை பெய்யணும், விடிய விடிய மழை தான் பெஞ்சிகிட்டு இருக்கு. வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கோழியெல்லாம் திறந்து விட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதேமாரி யாருக்கா மழையில் கோழி கூடு திறந்து தான் விட்டு தான் ஆகணும்னு சொன்னால் கண்டிப்பாக லைக் போடுங்க. இல்லை சூப்பர் ஷெட்டு மாதிரி கட்டி வச்சுருக்கிறேன்னா அதுக்கும் ஒரு லைக் போடுங்க.